பொதுவாக இந்த மாதிரி கோடிகளை குவிக்க போகும் ராசிகள் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டு நாங்கள் பதில் சொல்லாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து தெருக்கோடி கூட இல்லைங்க, நீங்கள் என்ன கோடி வருது அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படிம்பாங்க. இது பொதுவாக அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னாமா, இப்போ ரிஷபத்துக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குமா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ரிஷபத்துக்கு இருக்குது, துலாமுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் மகரம், இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்ல இருக்குது. இப்போ இந்த மூணு பேரும் கோடிகளை குவிக்கும் ராசிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எப்படிங்க கோடி ரூபாய் நாங்கள் சம்பாதிச்சிடுமா, நூறு கோடி சம்பாதிப்போமா அப்படின்லாம் கேட்பாங்க. பொதுவாக இது எதுக்கு அப்படின்னாமா, ஒருத்தவங்க ஒரு அவங்க செய்கிற தொழிலை பொறுத்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு கம்பெனி வச்சுருப்பாங்க, ஒரு பெரிய தொழிலதிபராக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வருஷம் பல கோடிகள் ப்ராஃபிட் அப்படின்றது வரும். இதே அதே வந்து பாருங்க ரிஷபராசியாக இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒரு கம்பவுண்டராக வேலை செய்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் டீன், அவரும் ரிஷபராசி. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒரு கம்பவுண்டர், அவரும் ரிஷப ரிஷபராசி. அந்த டீன் எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ அது வந்து அவருக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அதே மாதிரி இந்த கம்பவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா கூட முப்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வருது, மூணு லட்சம் ரூபாய் வருது அப்படின்னா கூட இவங்களுக்கு அது கோடி, இது பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு வரும். அதுதான் வந்து இதுக்கு அர்த்தம். எல்லாருமே வந்து நூறு கோடி, இரநூறு கோடி, ஆயிரம் கோடி அப்படிலாம் சம்பாதிக்க முடியாது. அதை மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ அவங்கவுங்க செய்கிற தொழில், அவங்கவுங்களோட நிலைமை, அவங்களோட தகுதி, அவங்களோட தராத்தரம், அதை பொறுத்து ஆனால் மேன்மை முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? சரி, இப்போ நேராகவே போயிடலாம். இப்போ நீங்கள் கேட்ட டாபிக் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமோகமாக இருக்கிறது யாருக்கு அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு தான். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பயிற்சி வருது. சனி பகவான் வந்து பாருங்க லாபஸ்தானம் பதினோராம் பாவத்துல போறாரு. அதே மாதிரி ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல போறார். குரு பகவான் ரெண்டாம் பாவம். அந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் போறதுனால குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாமே கிடைக்கும். வசதி வாய்ப்பு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கும் மேல லாபஸ்தானத்துல சனி பகவான் ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்யாதிபதி, யோகாதிபதி எல்லாமே சனி பகவான் தான். ஏன்னா ரிஷபம் சனி பகவானுக்கு நட்பு கிரகம், அதாவது சுக்கிரன் நட்பு கிரகம். அதனால ரிஷபம் நட்பு வீடு. அதனால அந்த இடத்துல லாபத்தை கொடுக்கக்கூடிய பதினோராம் பாவத்துல சனி பகவான் வரா. அப்ப ரிஷபராசி அன்பர்கள் நீங்க என்ன வேலை செய்யறீங்க அப்படின்னாலும், ஒரு சுய தொழில் செய்யறீங்க அப்படின்னாலும் அதிகப்படியான லாபம் அப்படின்றது சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கும் மேல ராகு பகவான் பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான். ராகு பகவான் தொழில் ஸ்தானத்துல வர்றது அப்படின்றது எப்படின்னாமா, நம்ம செய்யற தொழில ஒரு பெரிய பிரம்மாண்டம், நிறைய பேருக்கு தெரியும். நம்மள பத்து பேர் கூட தெரியாம இருந்திருக்கோம். ஆனா இந்த காலகட்டம், இந்த ஒரு வருட காலகட்டம் நம்மள எங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா பத்து லட்சம் பேருக்கு தெரியும். அந்த அளவுக்கு அவங்க ஃபேமஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஜோதிடத்துல ஒரு விஷயம் இருக்குமா, எப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சாயா கிரகங்கள் அசுப கிரகங்கள் சுபஸ்தானத்துல வராங்களோ அப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அபரிவிதமான ஒரு நற்பலன்கள் அப்படி அப்படின்றத ஏற்படுத்துவாங்க அப்படின்றது சொல்லுவாங்க. ஆக ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கேது பகவான் நாலாம் பாவத்துல வர ஒரு சின்ன இம்பாக்ட். ஆனா ரிஷபத்துக்கு உண்மையாவே சொல்லணும்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அது வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கான வருடம். பல கோடிகளை அவங்க குவிக்கக்கூடிய வருடம். அவங்க யூஸ் பண்றதை பொறுத்து சனி பகவான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுப்பாரு, நிறைய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு உங்களை செல்வந்தரா மாத்த. நீங்க அதை பயன்படுத்திக்கினீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் அப்படின்றது ஜாக்பாட் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இது வந்து பாத்தீங்கன்னா முதல் ராசி. ரெண்டாவது என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா துலா ராசி. துலா ராசிக்கு இந்த மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பது சனி பயிற்சி. சனி பகவான் என்ன வராரு அப்படின்னா ரோக சனியா வராரு. ஆக ரோக சனியா வரவரு நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு அர்த்தம். கடன் நிவர்த்தியாவோ நோய்கள் நிவர்த்தியாவோ துளாராசி அன்பர்கள் நிறைய வழக்கு அப்படிலாம் இருக்கிறாங்க. வழக்கு ரொம்ப நாளா கோர்ட்டு கேஸு அப்படின்லாம் தெரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த கோர்ட்டு கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவர் ஆகும். அதுக்கும் மேலே அவங்க செய்கிற தொழிலில் மேன்மை முன்னேற்றம் அப்படின்றதுக்கும் பொருளாதார ரீதியாக நிறைய முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். உழைப்பை மட்டும் மூலதனமாக போட்டால் போதும். ரெண்டாவது வந்து பாருங்க, குரு பகவான் ஒன்பதாம் பாவம், பாக்கிய குரு. பாக்கிய குரு நிறைய பாக்கியங்களை அள்ளி தருவாரு அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவான் நைன்த் பிளவுஸ் பொதுவாக இப்போ கேட்குறாங்க நிறைய பேர், எங்க துளாராசி அன்பர்களுக்கு துலாத்துக்கு வந்து குரு பாதகராச்சே, அவர் நல்லது செய்வாரா அப்படின்னா பொதுவாக வந்து கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த பாவத்துல இருக்காங்க, என்ன கொடுக்கணும் அப்படின்ற விதி அவங்களுக்கு இருக்கு, அதை கொடுத்தே தீவாரு தீருவாங்க அப்படின்னு தான் சொன்னோம். பாதகரா சாதகரா யோகரா அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ராசியா இருந்தா அவங்க இன்னும் கொஞ்சம் கொடுப்பாங்க, இவங்களுக்குன்னும் போது கரெக்டாக என்னவோ அது கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம தெரிஞ்ச காய்கறி கடை நம்ம போடுவோம், அட நாலு காய் எக்ஸ்ட்ரா தூக்கி போடுவாங்க. தெரியாத காய்கறி கடை என்ன காசு என்ன நீங்க ஒரு கிலோ கேட்குறீங்கன்னா ஒரு கிலோ கொடுப்பாங்க, ரெண்டு கிலோ கேட்குறீங்கன்னா ரெண்டு கிலோ கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, ராகு கேது பயிற்சி மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி நடக்குது. அது வந்து பாருங்க அஞ்சாம் பாவமும் பதினோராம் பாவமும். ராகு அஞ்சு பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு அஞ்சு, இது கொஞ்சம் லைட் காம்ப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் பாவத்துல கேது, இது எப்படி அப்படின்னா அது வந்து நிறைய துளாராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு சம்பந்தமான ஒரு தொடர்பு, வெளிநாட்டில் ட்ரேட் பண்ணுறது, பிஸ்னஸ் பண்ணுறது, நிறைய துளாராசி அன்பர்கள் ஃபாரின் போகிறது, ஃபாரின் போயிட்டு அங்கே போயிட்டு சம்பாதிக்கிறது, அங்கே செட்டில் ஆகுறது, அங்கே நல்ல காசு சம்பாதிக்கிறது, இப்படி பலவிதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக ரெண்டாவது பல கோடிகளை குவிக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா துலா ராசி அப்படின்னா. மூணாவது என்ன அப்படின்னா மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பயிற்சி உங்களுக்கு ஏழரை சனி முடியுது. பொதுவாக மகரம் ராசியாதிபனே சனி பகவான் தான். ராசியாதிபன் விட்டுட்டு போகும்போது பொதுவாக ஏழரை நாட்டு சனி விட்டுட்டு போகும்போது நிறைய நற்பலன்கள் கொடுப்பாரு. பெருசா நல்லது ஒன்று செஞ்சுட்டு போயிடுவார். ஏதாவது ஒரு பெரிய ஜாக்பாட் மாதிரி கொடுத்துட்டு போவாரு அப்படின்றது விதி. அதுவும் மகர ராசி உங்களோ அவனோட, அதாவது சனின்னு சனி தான் வந்து ராசியாதிபனே. அப்ப என்ன பண்ணுவாரு அப்படின்னா மற்றவங்களை விட உங்களுக்கு கொஞ்சம் தூக்கலாவே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம சனி பகவான் என்ன வராரு அப்படின்னா சகாய சனியா வராரு. சகாய சனியா வரக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா அதிபி அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுப்பாரு. இந்த சகாய சனி வந்து பாருங்க, அதாவது உங்களுக்கு மீனம் வந்து மூணாம் பாவம். அப்ப மீனம் மூணாம் பாவம் அப்படின்றதுனால சகாய சனி அப்படின்னு சொல்லலாம். இந்த சகாய சனி நிறைய சகாயங்களை ஏற்படுத்துவாரு, நிறைய ஒரு பெனிஃபிட்ஸை கொடுப்பாரு, நிறைய சான்சஸை வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்துட்டே இருப்பார். ராகு ரெண்டு கேது கேது எட்டு, ராகு ரெண்டு குருனோட பார்வை இருக்கு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு இருக்கார், குருனோட பார்வை இருக்கு. ஸோ ஓவர் கம் பண்ண வேண்டாம். குரு பகவான் ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு பகவான். ஸோ பொருளாதார ரீதியா வந்து பாத்தீங்கன்னா மகரம் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய அனுபவிச்சிட்டீங்க, நிறைய வந்து துக்கம், நிறைய பேர் வேலை இழந்தீங்க, தொழில் இழந்தீங்க, ஒரு பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அடிமட்ட லெவலுக்கு போயிட்டீங்க. நிறைய மகர ராசி அன்பர்கள் சொல்றது என்னன்னா, உயிர் மட்டும்தாங்க இருக்கு லைஃப்ல, வேற எதுவுமே இல்லை. லைஃப்னா என்ன அப்படின்றது நல்லா புரிஞ்சிடுச்சு, வாழ்க்கைனா என்ன அப்படின்றது நல்லா புரிஞ்சிடுச்சு. என்னோட ஆணவம், கண்மம், மாயை, காமம், குரோதம், மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை அத்துணையும் வந்து போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செத்த பாம்பு கணக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஓடுது வாழ்க்கை, வாழணுமே வாழறோம், இறந்துட முடியாது இல்லைங்களா அப்படின்ற மாதிரி நிறைய மகர ராசி அன்பர்கள் ஏகப்பட்ட வருத்தம் பட தான் செஞ்சீங்க. நிறைய வந்து ஜாதகம் பார்க்க வரும்போது. ஆனால் அத்துணையும் மீறி பட்ட கஷ்டம்லாம் போச்சு, விடிவு காலம் அப்படின்றது வந்துடுச்சு அப்படின்றது தான் உண்மை. அதுக்கும் மேலே அதிர்ஷ்ட வாய்ப்பு நிறைய இருக்கு, நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்கும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. மகரம் சகாய சனி உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. காற்றுள்ள போதே தூற்றிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சு, பொதுவாகவே மகரம் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க, ப்ளூ கலர் ஜாப்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மகரமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உழைப்பு ஒன்றே உயர்வை தரும் அப்படின்றத ஆத்மார்த்தமா நம்பக்கூடியவங்க தான் மகர ராசி அன்பர்கள். ஆக அந்த உழைப்பை பெருசா மூலதனமா போட்டு திருப்பி நீங்க ஏணி மேலே ஏறுறதுக்கான காலம் வந்துடுச்சு. அதீத வசதி, வாய்ப்பு, சந்தோஷம், நிம்மதி, குதூகலம், செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே வரும். கவலையே பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.